எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்களாக சொல்லாமல் யாருக்குமே தெரியாது இது என்ன பொரியல்னு. இதுக்கு நான் 3 முள்ளங்கியை தோலை சீவிட்டு கேரட் துருவுறதில் நல்லா துருவி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் 1 ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 5-6 பல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லேசாக வதக்கிட்டு இது கூடவே நாம் துருவி வச்சுருக்கிற அந்த முள்ளங்கியும் சேர்த்து வதக்கிக்கலாம். முள்ளங்கியில் நிறைய நீர்ச்சத்து இருக்கிறதுனால நாம் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ இது கூட நான் 1 ஸ்பூன் கிட்ட பாசிப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம். அடுப்பை வந்து சிம்லையே வச்சுருங்க. ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் இதாக அடி பிடிச்சிரும். இப்போ ஒரு உரலில் ஒரு பச்சை மிளகா, 3 பூண்டு பல், கொஞ்சம் சோம்பு சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாம். அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட ஜீரகமும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நாம் வேக வச்சுக்கிட்டு இருக்க அந்த முள்ளங்கியோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உண்மையிலேயே நீங்களாக சொல்லாமல் உங்கள் வீட்டில் யாருக்குமே தெரியாது இது முள்ளங்கி பொரியல்னு. அந்த அளவுக்கு வாசமும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கங்க. முள்ளங்கியில் நீர் எதுவும் இல்லை, நல்லா வத்திருச்சு, போதும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முள்ளங்கி பொரியல் ரொம்ப வித்தியாசமான சுவையில் தயாராகிடுச்சு. எப்போவுமே மருந்தாக சாப்பிடாம விருந்தாக சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். முள்ளங்கியை அடிக்கடி பசங்களுக்கு கொடுங்க. இதனால் சிறுநீர் பிரச்சனை எதுவுமே இருக்காது. நீங்களும் அவசியம் சாப்பிடுங்க. Thank you so much.